என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? எனக்கு 2 மணி ரெண்டு சோறு கூட கொடுக்காம தூங்கிட்டு இருக்கீங்க. ஏசி ஓடுது, மேலே ஃபேன் ஓடுது, எல்லாத்தையும் போட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்குறத பாரு ரெண்டு பேரும் நல்லா.
ஏய் எருமை,
இரு, இந்த அப்பா கூப்பிடுற அட்டை, நீங்க பண்ற அட்டகாசத்துக்கு.
படுத்தா ஏசியை போட்டோம், அது என்ன இவ்வளோ வெக்கையா இருக்கு இன்னைக்கு.
அதுக்குன்னு இந்த பாரு, அங்க ஏசி ஓடுது, இங்க ஃபேன் ஓடுது, அதுவும் ஃபுல் ஸ்பீட்ல வேற.
ஆ, குளிருது
அக்ரே அக்ரே,
குளிருது தம்பி, உனக்கு குளிர்ல? படுத்து அசந்துட்டேன் அப்படியே. தங்கப்பிள்ள சாப்பிட்றியா?
அவன் தூங்க கலக்கத்துல இருக்கானே, அப்புறம் எப்படி திங்கிறது? தூங்க தான் தோணும்.
இல்ல இல்ல இல்ல, இன்னைக்கு இன்னும் சாப்பிடல. எங்க சாப்பாடு வேண்டாமாடி?
இங்க ஒரு படுத்து தூங்குற சொன்னல.
தங்கத்துக்கு சாப்பாடு வேண்டாமா? சாப்பாடு வேண்டாமாடி? தூக்கம் தூங்குறீங்களா
ஏன் மண்புழு மாதிரி நெளியிற?
தங்கம்? சரிடா சரி, நீ தூங்கு, நீ தூங்கு, தூங்கு. சரி சரிப்பா சரிப்பா தூங்குப்பா.
ஏன் தூங்குற பிள்ளை எழுப்பி விடுற?
நான் ஒன்றும் எழுப்பல. சரிடி சேட்டை நல்லா தூங்கிட்டு தான் அந்த அக்கா காரி தான் எடுத்துட்டா, எழுப்பிட்டா. நான் ஒன்றும் எழுப்பலப்பா. அவ கிடக்குறா. ஏ பிள்ளை தூங்கட்டும், நீ போ, நான் சாப்பாடு தரேன், நீ வா. ம், அவன் தூங்கட்டும், நீ வா. ம்.
ஏன் இந்த குச்சியை இப்போ வீட்டுக்கு நடுவில் போட்டு வச்சிருக்க?
வீட்டுக்கு நடுவுலலாம் போடல, இது அம்மா போட்ட கோடு.
ம் ம்
இதை Gakahar தாண்டப்படாது.
ஏன்? எதுக்கு? என்னத்துக்கு?
இந்த ரைமிங் ஒன்றும் குறைச்சல் இல்லை. மாடிக்கு வாடா அப்படின்னு சொன்னதுக்கு வர முடியாதுன்னு சொல்லி அப்படி படுத்துக்கிற தின்னு தின்னுட்டு.
ம். ஓ, தின்னுட்டு படுத்திருக்கிறதுனால நீ வந்து குச்சி போட்டிருக்க. நீயும் பாதி நேரம் அப்படி தானே இருக்க.
ஏய் மாடிக்கு வா, நடந்துட்டு வருவோன்னு சொல்லி கூப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே பாத்ரூம் போகணுவான்னு தின்ன கையோடு படுத்து கிடக்குறான்.
ஆ ஆ
மயக்கம் வந்துருச்சு. இப்படி தின்னு தின்னுட்டு படுத்திருந்துட்டு உடம்பு பிடிச்சி என்ன திட்டுறாங்க. நான் மருந்து மாத்திரை வாங்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்கு எல்லாத்துக்கும். இப்போ படுத்திருக்கான் இல்லையா, ஒரு அரை மணி நேரம் நல்லா தூக்கம்.
ஆ
சாப்பிட்டோன்னா நல்லா தூங்குறான். தூங்குனது சாப்பிட்டோமா பாத்ரூம் போயிட்டு வந்தோமா படுத்தோமான்னு இருந்தால் பரவாயில்ல.
ம்.
பாத்ரூம் ஏறுறதுக்கு அவ்வளோ வலிக்குது, மாடிக்கு ஏறுறதுக்கு.
அப்போ நீ பாத்திரம் கீழே வச்சு கொடுத்துரு.
அதை தான் செஞ்சேன். பாத்ரூமை கீழே கட்டியிருந்துருக்கணும். அதான் சொன்னேன். இதுக்கு இது ஐயோ அம்மா வயிற்ற வலிக்குது, நான் உடனே அர்ஜென்ட்டாக போகணும்னு சொல்லி கிளம்புவான் பாரு. அப்போ அதுக்கு தான் சொல்லி போகக்கூடாது, இப்படி இங்கே இருக்கட்டும். இந்த கம்பை தாண்டி அவன் வரக்கூடாது. ஏன்னா நான் கூப்பிட்டப்ப மாடி கூப்பிட்டப்ப அவன் வரல. இவனா கிளம்பி கக்கூஸ் போறான்னு சொல்லி மாடிக்கு போனான்னு வச்சுக்கேன், இந்த கம்பை அடிப்பேன், அப்படி அடிப்பேன்.
இப்போ இந்த குச்சி இருக்கிறதுனால அவன் வரமாட்டான் அந்த சைடு.
ஆமாம், இதுதான் அம்மா போட்ட கோடு.
பாப்போமா
இதை Gakahar தாண்டக்கூடாது.
பாப்போமா?
பாப்பண்டி, இந்த கம்பை தாண்டினா ஒருத்தன் அவன் கால் இந்த ரெண்டு கால்லையும் புளிச்சு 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 அடிப்பேன் அம்மா. பார்த்துட்டே இரு.
காக்கரே
கெஞ்சினேன், கத்துனேன், கதறினேன், இறக்கப்பட்டானா?
காக்கரே அக்கா நான் ஸ்கூலுக்கு போறேன், பாய். வா, என்னை விட்டு வா. ஸ்கூல்ல வந்து இங்க ஓடியா வா, ஒடியா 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 ஒடியா.
ஏய்
ஸ்கூல்ல வந்து விட்டு வா, வாங்க வாங்க, ஒட்டியாங்க ஒட்டியாங்க.
ஏய், எவ்வளோ நேரம் கத்துனா பாப்பா, கண்ணை மட்டும் உருட்டி உருட்டி பார்த்துட்டு வரல. இந்த கம்பை தாண்டக்கூடாது, அப்படியே உட்காந்துருக்கணும்.
வா, ஸ்கூல்ல வந்து என்னை விட்டு போ, வா ஒடியா.
ஏய், இந்த கம்பை தாண்டக்கூடாது, இந்த கம்பை தாண்டக்கூடாது, இந்த
வாடா வாடா, தாண்டிடுறா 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 தாண்டிடுறா. நாங்க சைடா பூத்துக்கிட்டு வரோம்ல, நாங்களாம் எவ்வளவு பெரிய ஆளு.
தாண்டக்கூடாதுன்னு தானே சொன்னேன். எப்படி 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 வந்து நைஸ் பண்றது பாரு. ஆக்சுவலா என் பிள்ளை என் பேச்ச மீறலை. அதாவது நீ வந்து தாண்டக்கூடாதுன்னு தானம்மா சொன்ன, நான் அப்படியே கிராஸ் பண்ணி போறேம்மான்னு சொல்லி வந்துட்டான் என் பிள்ளை. தெரிஞ்சுக்கோ, அதான் சொல் பேச்ச கேட்குற பிள்ளை. நீ நல்ல பிள்ளை தானே தங்கம். ஏன் கேட்குற?
உள்ள புள்ள.
இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது? அவன் என் பேச்ச மீறவே இல்லை. சொல் பேச்சு.
நீ ஒரு சும்மா விளையாட்டு காட்டுற அம்மா, விளையாட்டு காட்டிட்டு அப்படியே நடிக்கிற மாதிரி புள்ள. நீ அப்படியே பயமுறுத்துற மாதிரி பயமுறுத்துற, அவன் அப்படியே பயப்படுற மாதிரி நடிக்கிறான். என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு விளையாடிட்டு இருக்கீங்களா? போர் அடிக்குதுன்னு விளையாடுறீங்களோ?
நாங்க ஒன்றும் யாரையும் ஏமாத்தல, நீ தான் ஏமாத்த.
ஆமா, உங்களே தான் ஏமாத்திக்கிறீங்க நீங்க.
நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம். நாங்கள் யாரையும் ஏமாத்தணும்னா அவசியம்லாம் கிடையாது. என்ன உடம்புக்கு அப்படி இப்படி இருக்கே, இது பாரு இப்படி இருக்கே, பன்னிக்குட்டி மாதிரி எப்படி தூங்க, அங்கேயே இறஞ்சி வந்து இங்கே தூங்குறது பாரு. இப்போ எதுக்கு வந்திருக்க? இப்போ எதுக்கு வந்து உட்காந்துருக்க? இப்போ எதுக்கு வந்து உட்காந்துருக்கான்? ஆ, ஃபோன் பண்ணப்ப நீ பேசுனியா? நீ பேசுனியா? நீ ஃபோன் பண்ணப்ப மட்டும் பேசுனியா? ஃபோன் பண்ணி காக்கரே காக்கரேன்னு கத்துற, தங்கம் வயிறோ அப்படின்னா அப்படின்னு போன. நீ போனில, நீ ஏந்திரு, நீ ஏந்திரு, நீ என் கூட உட்காரக்கூடாது, நீ என் பக்கத்தில் உட்காரக்கூடாது, நீ ஏந்திரு, நீ ஏந்திரு. நீ போ, வேற வீட்டுக்கு போ, நீ போ, நீ வேற நீ அம்மா வீட்டுக்கு போ, நான் இங்கே இருக்கிறேன். நான் அழுகுறேன், அம்மா காக்கற காணும் நான் அழுகுறேன், அம்மா நான் அம்மா அழுகுறேன். நீ அம்மா வீட்டுக்கு போ, என்னை விட்டுட்டு போக மாட்டியாடி? அக்கா போ சொல்லு. ஏய் பாப்பா நீ போ அம்மா வீட்டுக்கு. காக்கற இங்கே இருக்கு, நானும் காக்கற இங்கே இருப்போம், நீ போயிடு. இந்த நீ வந்து அம்மா வீட்டுக்கு போயிடணும். இப்போ நானும் காக்கறேன் இங்கே இருப்போம்மா. நீ வந்துட்டு ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட பேசுனியா, நாங்கள் பேச முடியாதுன்னு அப்படி மூஞ்ச திருப்பிக்குமா. அதே மாதிரி செய்வோமா?
எதுக்கு எதுக்குன்ற?
அதே மாதிரி நாங்கள் அப்படிதான் செய்வோம். கை கூட ஓகே, ஹைஃபை அப்படியே செய்வோமா? நீ எப்படி அம்மாக்கு செஞ்ச? ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசுனா அப்படி திருப்பிட்டு போனில, பேச மாட்டேன்ட்டீல அம்மா கிட்ட. இப்போ மட்டும் எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க? இப்போ எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க? நான் உன்கிட்ட வம்பு வளர்க்குறேன். நீ நேத்தெல்லாம் முறைச்சிக்கிட்டு பேசாமல் இருந்தீல, இப்போ நான் வம்பு வளர்க்குறேன். நீ வேணாம், நீ வேண்டாம், நீ வேணாம் போ, நீ ஏஞ்சி போ, நீ வேண்டாம் எனக்கு. காக்கர் வேண்டாம், அம்மாவுக்கு வேண்டாம், காக்கரே வேண்டாம், நான் தனியாகவே இருக்கிறேன் போ. நீ அம்மா வீட்டுக்கு போ, நீ கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போ. வேண்டாம் எனக்கு, நீ வேண்டாம் எனக்கு, போ, நீ போ, நீ போ, அம்மா வீட்டுக்கு போ. என் பக்கத்தில் வந்து உட்காராத, என்கிட்ட பேசாத.
உன்னை தான் நான் போக சொல்லிட்டேன்ல. ஆ? நீ அம்மா கிட்ட பேச மாட்டேன்ட்டில, நீ அம்மா கிட்ட நீ சேர மாட்டேன்னு சொல்லிட்டீல, சேரன்னு சொன்னியா? அப்புறம் எதுக்கு நான் ஃபோனில் பேசுகிறப்ப நீ பேசவே இல்லை? மூஞ்சி இப்படி இப்படி திருப்பிக்கிட்டு போனியே. அப்பா வீடியோ கால் பண்ணி காமிச்சாங்கல்ல, நீ ஏன் பேசலை? கோவமா இருந்தியா? நீ அம்மா மேலே கோவமா இருந்தியா? நான் கோயிலுக்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். இப்போ கோவம் போச்சா? சரியாயிட்டியா?
இல்லை.
அடுத்த வாட்டி அம்மா உன்னை கூப்பிட்டு
அக்கட வெளில போயிரு, நீ கோமா இருக்க, நீ ரோஷக்கார வெளில போயிரு.
அதெல்லாம் போக மாட்டான் அம்மா. அடுத்த வாட்டி நம்ம காரில் ஊருக்கு போவோம், சரியாடி? ம், காரில். தங்கம் இது கிழிச்ச வாய் தங்கம், கிழிச்ச வாய் தங்கம், தங்கம் செல்ஃபி.
செல்ஃபி சந்திரசேகர்.
ஏய் சும்மா இரு, எப்போ பார்த்தாலும் பிள்ளை ஏதாச்சும். அம்மா உடனே ஒன்றை விட்டுட்டு போக மாட்டாங்க, நான் காரில் கூப்பிட்டு போயிடுறேன், சரியா? ஓகே ஓகே சொன்ன அம்மாக்கு. ஐயோ வாய் உடஞ்சிருச்சு, முட்டியில் அடிச்சு உடஞ்சிருச்சு. அம்மாட்ட ஓகே சொல்லு. அம்மா கூட வருவீல்ல? அம்மா ஓகே சொல்லு. ஓகே அழகு குட்டி ஓகே. நம்ம கோவப்பட மாட்டீல்ல? அம்மா கூட கோவப்பட மாட்டீல்ல? ஓகே. எல்லாம் வெடுக்கு வெடுக்குன்னு சிடுமூஞ்சி சிடுமூஞ்சி காக்குறேன் நான், சிடுமூஞ்சி காக்குறேன்.
செல்ஃபி சந்திரசேகர்.
பேசவே இல்லை. வீடியோ காலில் இப்படி நல்லா உட்காந்துருப்பான். அப்பா வீடியோ காமிக்கும் போது அக்கா தங்கம் காக்குறேன்னு நான் குடுன்னு நினச்சி போய் தங்கம் திருப்பிட்டு உட்காந்துருப்பாரு. அது என்ன அவ்வளோ கோவம் உனக்கு இந்த வயசுல?
அதான் அப்படிதான்.
இனிமே அம்மா விட்டு போக மாட்டேன், சரியா? ம் சரி தங்கம். ஒரு முத்தம், ஒரு முத்தம். அதெல்லாம் இல்லை, நீ வேணா கூட, நான்லாம் அந்த முத்தம் கொடுக்கறது தொடுறது சீன்றதெல்லாம் பண்ண மாட்டேன்.
இன்னும் எனக்கு ஒரு லீவ் விடுவாங்க, அப்பயே அம்மா உன்னை விட்டுட்டு தான் போவாங்க. நீ வேணா பாதுகாக்குது.
வாய்ப்பே கிடையாது. இனிமே காக்கரை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது.
என்ன வாட்டி அம்மா வீட்டுக்கு போவல லீவ் டைம்ல, அப்ப நீ விட்டு தான் போவ.
முடியல. ரைட், அப்போ காக்கரை காரில் கூட்டிகிட்டு வந்துடுவேன். நீ வேணா போ அம்மாச்சோட, நான் வந்து காக்கரை கூட்டிகிட்டு தான் வருவேன். உன்னை கூட்டிகிட்டு தான் போவேன், அம்மா விட்டுட்டு போக மாட்டேன். அம்மா இனிமே அம்மா விட்டுட்டு போக மாட்டேன். சரியாடி தங்கம்? அம்மா நம்புறீல்ல? அம்மாவை நம்புறியா இல்லையா? நம்பி தொலைகிறேன், நம்பி தொலைகிறேன். தங்கம். ம் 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 சரி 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 போங்க. இப்போ தூங்குங்க முதல்ல, சாப்பிட்டாச்சு தூங்குங்க போங்க. ஆ சரி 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 சரி.